Welcome to my Women's Wonderland channel. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, மாடி தோட்டத்தில் பழ மரங்கள் இப்போதான் நல்லா காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. என்னென்ன பழ மரங்கள் காய்ச்சிருக்குன்றதை காட்டுறவாங்க. இங்கே பாருங்க, இது வந்து வாட்டர் ஆப்பிள் எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்கு பாருங்க. இந்த தடவை தான் நிறைய மொட்டுக்கள் எடுத்திருக்கு. இந்த வாட்டர் ஆப்பிள் பற்றி சொல்லவே வேணாம். கரெக்டாக நமக்கு இப்போ வந்து ஃபெயிலியர் ஆகாத ஒரு மரமும் இதுவும் ஒன்றுங்க. பூச்சி தாக்குதல் எதுவுமே கிடையாது. மாடி தோட்டத்தில் சூப்பராக வைக்கலாம். இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் இருக்குது. இந்த வாட்டி வந்து எக்கச்சக்கமான காய்கள் இப்போ கொடுக்கும். இது வந்து எப்போ நமக்கு கிடைக்கும்னா, ஜனவரிக்கு மேலே பிப்ரவரிக்கெல்லாம் வந்து நமக்கு கிடைச்சிருங்க. அதாவது அந்த வெயில் காலம் ஸ்டார்ட் ஆகும்போது இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அப்போ வந்து தாகத்தை தணிக்கக்கூடிய ஒரு நல்ல ஃப்ரூட்டுனா இந்த வாட்டர் ஆப்பிளை தான் சொல்லணும். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்குமான்னு தெரியல. ஏன்னா இது வந்து கடையில் மோஸ்ட்லி கிடைக்காதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் எந்த பழக்கடையிலும் இந்த வாட்டர் ஆப்பிள் அவ்வளோவா பார்த்தது இல்லைங்க. இப்போதான் இது வந்து நமக்கு வர ஆரம்பிச்சிருக்கு. ஸோ இந்த வாட்டர் ஆப்பிள் வந்து சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸ்வீட்டாகவும் இருக்கும், வாட்டர் கண்டென்ட்டும் நிறைய இருக்கும். இதை பற்றி நான் நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கேன். இந்த வாட்டி நமக்கு மாடி தோட்டத்தில் சூப்பராக காய்கள் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இது வந்து கண்டெய்னரில் வச்சு கூட வளர்க்கலாம். நிறைய கலர்ஸு நிறைய இருக்குது. ஆனால் ஒன்று வச்சா போதுங்க. ஏன்னா அதோட காய்கள் நமக்கு கிடைச்சாலே நிறைய கிடைக்கும். இன்னும் கேட்டால் தரையில் வச்சிங்கன்னா எக்கச்சக்கமான காய்கள் கொடுக்கும். மாடியிலே பாருங்க எவ்வளோ மொட்டுக்கள் எடுத்திருக்கு. எல்லாமே சூப்பராக பூக்கள் பூத்து காய்கள் வைக்க போகுது. ஏன்னா லாஸ்ட் இயர் வந்து 50% இருந்து இந்த வாட்டி பாருங்க நிறைய காய்கள் கொடுத்துருக்கு. அடுத்ததாக நம்மளுடைய சப்போட்டா, இப்போ கூட சப்போட்டாவும் இப்போவும் காய்க்க ஆரம்பிச்சிருக்குங்க. இந்த சப்போட்டா நான் சொல்லியிருக்கேன், நிறைய தடவை இதை பற்றி நான் சொல்லியிருக்கேன். முதல் முதல்ல மரம் வச்சதே இந்த சப்போட்டா மரத்துலேருந்து தான். இப்போதான் நல்ல காய்கள் பூக்கள் பூத்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. சப்போட்டாவை பற்றி சொல்ல வேணாம். இது வந்து குட்டி குட்டியாக தான் இருக்கும். பால் சப்போட்டான்னு சொல்லுவாங்க பாரு, அந்த வெரைட்டி தான் இது. இது பாருங்க எவ்வளோ காய்கள் வச்சிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ வைக்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் பூத்து முடிச்சு இப்போ காய்கள் வச்ச ஆரம்பிச்சிருக்கு. இப்போ வந்து கொஞ்சம் மழை பெஞ்சிட்டு தான் இருந்தது. நேற்று கூட மழை பெஞ்சது சென்னையில். ஸோ நம் நல்ல காலம் பூக்கள் வந்து காயாக மாறிடுச்சு. பூக்கள் இருக்க ஸ்டேஜ்லேயே மழை பெஞ்சா கண்டிப்பாக உதிர்ந்து போயிடுங்க. அதுவும் மழையும் நமக்கு ஒரு ஃபெயிலியருக்கு காரணமாக இருக்கும். ஆனால் இது எல்லாமே காய்கள் வைக்க ஆரம்பிச்சிச்சு, காயாக மாறிடுச்சு. எறும்பு பாருங்க எக்கச்சக்கமாக இருக்குது. இதுக்கு ஒரு சின்ன ரெமெடி ஃபாலோ பண்ணணும். ஆனாலும் சப்போட்டால வந்து எறும்புகள் பெருசாக பாதிப்பு பண்ண முடியாது. ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு மரம். அதனால் இங்கே பாருங்க நிறைய காய்கள் கொடுத்துருக்கு. சப்போட்டா சுவையும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் சைஸ் வந்து ஓரளவுக்கு நார்மல் சைஸில் தான் இருக்கும். பால் சப்போட்டா சொல்லுவாங்க பாருங்க, அந்த வெரைட்டி தான் இது. இது வந்து மாடி தோட்டத்தில் ஈஸியாக வச்சு வளர்க்கலாம். இதுக்கும் பூச்சி தாக்குதல் பெருசாக இருக்காது. அஸ்வினி பூச்சி அந்த மாதிரி தாக்குதல் இருக்கும். அதை நம்ம தண்ணி விடும்போது அப்பப்போ கவனித்து அதை வந்து க்ளீன் பண்ணி விட்டுட்டிங்கன்னா சூப்பராக காய்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்ததாக இங்கே பாருங்க நம்மளோட என்னது இது நம்மளோட மறந்து போச்சு பாருங்க, எனக்கு பேர் சொல்ல வரல. இது நம்மளோட athipalam. இப்போதான் வந்து காய்கள் விற்க ஆரம்பிச்சிருக்கு. நேற்று முறை 4 நாள் முன்னாடி பார்க்கும்போது ஒரு 5 பழம் தான் இருந்தது. இப்போ பக்கத்தில் பக்கத்தில் குட்டி குட்டியாக மறுபடியும் வர ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இந்த athipalam வந்து சுவை சூப்பராக இருக்கும். இது வந்து சமைக்கிற அத்தி கிடையாது, நம்மளுடைய பழங்களுக்காக இருக்கிற அத்தி தான். இதோட சத்துக்கள் பற்றி சொல்லவே வேணாம், எக்கச்சக்கமான சத்துக்கள் இருக்குது. இதை பற்றிலாம் நிறைய வீடியோக்கள் நான் போட்டிருக்கேன். இங்கே பாருங்கள், athipalam இப்போ பக்கத்தில் கூட 2 வந்திருக்கு. அது குட்டியாக இன்னொன்று வர ஆரம்பிச்சிருக்கு. மழை பெய்யவே athipalamமும் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. பூக்கள் கண்ணில் படவே படாது, காயாக தான் வரும். அடுத்தது இங்கே பாருங்க, இது என்ன பூசணிக்காய், மஞ்சள் பூசணி. இது நான் சொன்னேன்ல, ஆடி மாசத்துல போட்டு செத்து பொழைச்சி வந்த ஒரு பூசணி செடிங்க. இப்போ வந்து கொஞ்சம் தண்ணிலாம் விட்டு மீன் அமிலம்லாம் போட்டு கொஞ்சம் வளர்த்து வந்த பிறகு ஒரு காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இன்னமும் இது கொடி பெருசா ஏறவே இல்லை, இருந்தாலும் வந்து காய் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது லெமன் காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக நமக்கு வெயில் காலத்துக்கு அந்த டைம்ல வந்து நமக்கு இந்த லெமன் கண்டிப்பாக கிடைக்குங்க. இங்கே பாருங்க, லெமன் வந்து இப்போதான் குட்டி குட்டியாக பூக்கள் பூத்து முடிஞ்சிடுச்சு. முடிச்சு இப்போ காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து சைஸ் நம்ம பெருசாக்கிறதுக்காக கொஞ்சம் நம்ம ஊட்டச்சத்துக்கள் அது கொடுத்துக்கிட்டே இருக்கணுங்க. இந்த மாதிரி பூக்கள் வச்சு காய்களாக மாறி இருக்கும்போது ஊட்டச்சத்துக்கள் கொடுத்தீங்கன்னா அது வந்து காய்கள் பெருசாக வரத்துக்கு நம்ம உதவியாக இருக்கும். இதுக்கு கொஞ்சம் தொழு உரமும் மீன் அமிலம் அந்த மாதிரி ஒரு வாரம் தொழு உரம் போட்டிங்கன்னா அடுத்த வாரம் வந்து கொஞ்சம் மீன் அமிலம் தெளிச்சு விட்டிங்கன்னா காய்கள் பெருசாக வரத்துக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அடுத்தது இங்கே பாருங்கள், பச்சை மிளகா ஹேங்கிங் பாட்டில் வச்சுட்டேன். நிறைய காய்கள் பூக்கள் நிறைய பூக்கள் எடுத்திருக்கு. நல்ல காலம் நேற்று மழை பெஞ்சதுல எல்லா பூவும் உதிர்ந்துருக்கும்னு நினச்சேன், பூக்கள் உதிரல. அதுக்கு முன்னாடி பூத்த பூக்கள் எல்லாமே காய்கள் வச்சு ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. ஒரு குட்டி செடியிலே ஒரு 10-15 கிட்ட பச்சை மிளகாய் நமக்கு கிடைச்சிருக்கு. நான் இன்னும் பறிக்கலை, தேவைப்படலை எனக்கு. எப்போ தேவையோ அப்போ மட்டும் வந்து பறித்து எடுத்துகிட்டு போவாங்க. பச்சை மிளகாய் ஹேங்கிங் பாட்டில் தான் வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், ஹேங்கிங் பாட்டில் சின்ன தொட்டியில் தான் வச்சுருக்கேன். நிறைய காய்கள் கொடுத்துருக்கு. இப்போவும் இந்த மாதமும் நம்ம கொஞ்சம் விதைகள் போட்டிருக்கேன். ஸோ அது வளர்ந்த பிறகு நம்ம ஹேங்கிங் தொட்டியில் வச்சு விட்டிங்கன்னா போதும். பச்சை மிளகாலாம் ஹேங்கிங் தொட்டியில் வச்சாலே போதுங்க, செம்மையாக வரும். இங்கே பாருங்கள், நிறைய கொடுத்துருக்கு பச்சை மிளகாய், நிறைய தொட்டியில் வச்சுருக்கேன். இது பாருங்கள் அவரைக்காய். நான் சொன்னேன்ல இது பூச்சி தாக்குதல் இருந்தது, சரி பண்ணி இப்போ அவரைக்காவே காய வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்கள். நல்ல அவரைக்காய் இப்போ ஸ்டார்ட் ஆயிடுச்சு. நிறைய பூக்கள் வச்சிருக்கு அவரைக்காலையும். இந்த மழை பெஞ்சுதா என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் கவனிக்கவும் செஞ்சேங்க இதை. நான் சொன்னேன்ல ட்ரிப் இரிகேஷன்லாம் வச்ச பிறகு நல்லாவே இப்போ வந்து காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு, பூக்கள் பூக்க ஆரம்பிச்சிருக்கு. அவரைக்காயில் வந்து எக்கச்சக்கமான பூச்சி தாக்கல் வரும். நம்ம அப்பப்போ கவனித்து அதை வந்து சரி பண்ணி விட்டிங்கன்னா அவரைக்காய் வந்து டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு ரொம்ப நல்ல ஒரு உணவுன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருங்கள், அடிக்கடி அவரைக்காவை சேர்க்கும்போது நமக்கு வந்து சுகர் வந்து லெவல் வந்து கம்மியாகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவரைக்காய் அடிக்கடி நம்ம சேர்த்துக்கணும். அடுத்தது மல்பெரி. இந்த மல்பெரி பாங்க இப்போ தான் பூக்க ஆரம்பிச்சிருக்கு பூக்கள். ஆனால் மழை வந்து பெஞ்சதுன்னா இந்த பூக்கள் எல்லாம் உதிர்ந்து போயிடும். போன தடவை பூக்கள் வந்தது. மழை பெஞ்சதால எல்லாமே உதிர்ந்து போச்சு. ரொம்ப சாஃப்டான பூவுங்க இது. அதனால கொஞ்சம் வேகமாக மழை பெஞ்சா கூட உதிர்ந்து போயிடும். இப்போ ஒரு 2 நாளாக மழை இல்லாமல் இருந்தது. அதில் வந்து பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் மழை வந்தால் அதுக்குள்ளே அதுக்கு சின்ன சின்ன காய்களாக மாறிடுச்சுன்னா தப்பிச்சது மல்பெரி. இல்லைன்னா வந்து பூக்கள் எல்லாமே உதிர்ந்து போயிடும். ரொம்ப சாஃப்டான ஒரு பூக்கள் இருக்கிற ஒரு மரம் மல்பெரி. ஆனால் சுவை வந்து சொல்லவே வேணாம், செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ அதுக்கு பூக்கள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு நம்ம மாடி தோட்டத்தில். அடுத்தது முக்கியமான ஒரு விஷயம், நிறைய சந்தோஷமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்முடைய மாமரம் பிஞ்சுகள் இறங்க ஆரம்பிச்சுட்டு பாருங்க. ஆர்கே பட்டறையில் சொல்வார் அவர் தான், பிஞ்சுகள் இறங்க ஆரம்பிச்சிருக்கு இறங்க ஆரம்பிச்சிருக்குன்னு. அந்த மாதிரி இப்போ எல்லா கிளைகளிலும் பிஞ்சுகள் நிறைய எடுத்திருக்கு. நான் ஒன்று ஒன்றா கவுண்ட் பண்ணி பார்த்தேன், கிட்டத்தட்ட ஒரு 30 பிஞ்சுகள் வந்திருக்கு. இது எல்லாமே கண்டிப்பாக வரும். ஏன்னா இப்போ வந்து பாருங்க, எல்லா கிளைகளும் 4-5 இருக்கு. இந்த மரம் வந்து ஆல் டைம் மேங்கோ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். ஸோ சூப்பராக காய்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. மாமரம் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் போய் பார்க்கும்போது. பூக்கள் பூத்து இப்போ பிஞ்சுகளை வைக்க ஆரம்பிச்சிருக்கு பாருங்க. இது வந்து என்ன வெரைட்டி, என்ன மாம்பழம், பழமா இல்லை காயா எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா வந்து இது வந்து ஒட்டு மாம்பழம் மாதிரியே இருக்கு பார்க்கறதுக்கு. ஏன்னா எப்போ போன வருஷம் எல்லாம் ஒரு 2-3 தான் காய்ச்சதுங்க. இந்த வாட்டி எக்கச்சக்கமான பிஞ்சுகள் எடுத்திருக்கு. பூக்களும் இப்போ இன்னும் கொஞ்சம் பூக்களும் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இங்கே பாருங்க, மழை பெய்யவே நல்லாவே வளர்ந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கு பார்க்கறதுக்கு மரமே. ரொம்ப சந்தோஷமான விஷயம். இங்கே பாருங்க, ஒரு கவுண்ட் பண்ணி பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட 30 காய்கிட்ட இருக்கு. எல்லாமே பொழைச்சி வந்துடும்னு நினைக்கிறேன். மாமரத்தில் இந்த வாட்டி இந்த மரத்தில் மட்டும்தான் காய்கள் வச்சிருக்கு. மற்ற மரங்கள் 4 மரம் வச்சிருக்கேன். 3 மரங்களும் இன்னும் புது இலைகள் வர ஆரம்பிக்கல. ஏன்னா கவாத் பண்ணி விட்ட பிறகு இப்போதான் இந்த மரத்தில் வந்து பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்ததாக வந்து செம்பருத்தி. இங்கே பாருங்க, செம்பருத்தி எக்கச்சக்கமாக பூத்திருக்கு. மழை பெய்யவே நல்ல பூரிப்பாக பார்க்கறதுக்கு கலர் கூட பாருங்க, எவ்வளோ ரெட்டிஷாக செமையாக இருக்குது பார்க்கறதுக்கு. இன்னைக்கு ஃப்ரைடே, அதனால இன்னைக்கு எல்லாமே சுவாமிக்கு கொண்டு போய் வைக்கணும்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பறிச்சிட்டு இருக்கேன். இந்த செம்பருத்தியை பற்றி சொல்லவே வேணாம். இந்த செம்பருத்தியில் ஜூஸ் போட்டு வச்சிங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். முடி வளர்ச்சிக்கு உதவக்கூடிய செம்பருத்தி இது. நம்ம வந்து இது ஒரு எண்ணெயிலையும் போட்டு காய்க்கலாம். ஆனால் வந்து ஜூஸாக வந்து எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி நான் ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. அந்த ஜூஸும் பண்ணி நம்ம சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்க்கறதுக்கே அந்த ஜூஸ் கலர் ரொம்ப ரெட்டிஷாக அழகாக இருக்கும். அந்த ஜூஸ் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அது பண்ணும்போதும் நான் இன்னொரு தடவை உங்களுக்கு காட்டுறேன். இப்போ வந்து நம்ம சுவாமிக்கு தேவையான பூக்கள் பறிச்சுக்கலாம். செம்பருத்தியை பற்றி சொல்லவே வேணாம், ஈஸியாக மாடி தோட்டத்தில் வைக்கலாம். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு 40 பூக்கள் கிட்ட இன்னைக்கு பூத்து இருக்கு. ஏன்னா நேற்று 2 நாளாக நல்ல மழைங்க, மழையில வந்து நல்ல பூக்கள் எடுத்திருக்கு. அடுத்ததாக இந்த பிங்க்கு, இது பார்க்கும்போதே சூப்பராக இருக்கும். எனக்கு பறிக்கவே தோணாது. ஒரு லைட் பிங்க்கில் டார்க்காக ஒரு பிங்க் உள்ள இருக்கு பாருங்க. ஹைப்ரிட் தான் இது.
நிறைய பேர் சொல்கிறாங்க ஹைப்ரிட்லாம் வரமாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு மாடி தோட்டத்தில். ஆனால் சூப்பராக வருது பாருங்கள். பராமரிப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் அதை நல்லா கவனிச்சிங்கன்னா எப்பவுமே இயற்கை நம்ம 1% கவனிச்சிங்கன்னா 100% நமக்கு வந்து நன்மை செய்யுங்க. அது எல்லாரும் புரிஞ்சுக்கணும். கொஞ்சம் கவனிங்க, கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா போதும். டெய்லி போய் அந்த செடிக்கிட்ட பக்கத்தில் நிற்கும் போது அந்த செடி என்ன நினைக்கும், நம்மளுடைய ஓனர் வந்திருக்காருன்னு சொல்லிட்டு நிறைய ஆக்சிஜனை ப்ரொடியூஸ் பண்ணுமா. இது வந்து நிறைய பேருக்கு தெரியுமான்னு தெரியல. இங்கே பாருங்க, இது வந்து சிறகவரை தொட்டி மாற்றி வச்ச பிறகு இப்போதான் அந்த தீகள் எடுக்க ஆரம்பிச்சிருக்கு. இதை நல்லா கொடிக்கிட்ட கொண்டு போய் விடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் கூட பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Okay, bye.